என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
கிறிஸ்தவதேவாலயங்களில்பணியாற்றும்உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் என்ற பெயரை மாற்றி தமிழக கிறிஸ்தவ போதகர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் என தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என அரக்கோணத்தில் நடைபெற்ற ஜிசிசிஐ சினாட் 45வது கவுன்சில் கூட்டத்தில் பிரதம பேராயர் ஐசக் ஐயா தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
முட்செடியின் நடுவில் நின்று தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டு சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றிப்போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஆட்டுப்பாக்கத்தில் ஜிசிசிஐ சினாட் 45வது கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரதம பேராயர் ஐசக் ஐயா தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இதில் கடந்த 1996ஆம் ஆண்டில் இருந்து போதகர் நல வாரியம் அமைக்க வேண்டும் என தமிழக அரசிடம் பலமுறை கோரிக்கை வைத்த நிலையில் தற்போது தமிழக அரசு கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் உபதேசியார்கள் யாரும் இப்போது இல்லாததால் அப்பெயரை மாற்றி தமிழக கிறிஸ்தவ போதகர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் என அரசு அறிவிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
ஜிசி சினாடு மூலமாகத்தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் அறிவிக்க விரும்புகிறேன். ஆகினால் கூடிய விரைவில் எங்களுக்கு அந்த வாரியத்துடைய பெயரை மாற்றியும் ஜிசி சினாட் எங்களுக்கு.
நிகழ்ச்சியில் ஜிசிசிஐ சினாட் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
Global Christian Church of India Synod 45வது பேராய மாமன்ற கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக 1996ஆம் ஆண்டு, அந்த ஆண்டு முதல் போதகர் நல வாரியம் அமைக்க கோரி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் அரசுக்கு கோரிக்கை வைத்து கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் தற்போது அரசு கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர் நலவாரியம் என்று நலவாரியம் அமைத்தது. இந்த நலவாரியத்தில் குறிப்பாக தற்போது யாரும் உபதேசியர் யாரும் இல்லை. தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பாதிரியார்கள் போதகர்கள் என அழைக்கப்படக்கூடியவர்கள். ஆகையினால் இந்த வாரியத்துடைய பெயரை மாற்றி தமிழக போதகர்கள், குறிப்பாக தமிழ்நாடு கிறிஸ்துவ போதகர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் என மாற்றி அமைக்க வேண்டும் என்று இந்த கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த வாரியத்தில் ஏற்கனவே தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி KS Mastan அவர்கள் ஜிசி சினாட் சம்பந்தப்பட்ட பிரதம பேராயருக்கு துணைத் தலைவர் பதவியும் மற்ற பேராயர்களுக்கு உறுப்பினர் பதவியும் கோரி பரிந்துரை செய்திருந்தார்கள். ஆனால் ஜிசி சினாடில் பரிந்துரை செய்யப்பட்ட யாருக்கும் பதவிகள் வழங்கப்படவில்லை. ஆனால் கிறிஸ்தவ நல்லிணக்கம், கத்தோலிக்க கிறிஸ்தவம், சிஎஸ்ஐ போன்ற டினாமினேஷன்களுக்கு 4 மாநில உறுப்பினர் பதவியும் துணைத் தலைவர் பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜிசிசி சினாடில் உள்ள பேராயர்களுக்கும் பிரதம பேராயருக்கும் எந்த பதவியும் கொடுக்கவில்லை. அமைச்சருடைய பரிந்துரையை ஏற்கவில்லை. அமைச்சருடைய பின்னணியில், சிறுபான்மை மக்கள் துறை மக்கள் அமைச்சருடைய பின்னணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள 60% இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸில் உள்ள அனைத்து போதகர்களும் ஜிசி சினாடில் தான் இணைக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஆகினால 4500 போதகர்களை கொண்டு, 16,000 திருச்சபைகளை கொண்டு கிட்டத்தட்ட 25 லட்சம் உறுப்பினர்களை கொண்டுள்ளது ஜிசி சினாட். ஆகினால் ஒரு தனிப்பட்ட திருச்சி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இன்னும் அவருடன் இருக்கின்ற விருப்பப்பட்ட நபர்களுக்கு மட்டும் இந்த வாரிய தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவியை மாநில அளவில் வழங்கியிருக்கிறார்கள். ஆகினால் தமிழக அரசு உடனடியாக இந்த வாரியத்துடைய பெயரை மாற்ற வேண்டும். ஜிசிசி சினாடினுடைய போதகர்களுக்கும் பிரதம பேராயருக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுத்து மாநில வாரிய உறுப்பினர் பதவிகளும் மாநில வாரிய துணைத் தலைவர் பதவியும் கொடுக்கும்போது மட்டும்தான் அரசுக்கு ஜிசி சினாட் உதவிகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தமிழகத்தில் சிறுபான்மைத்துறை அமைச்சருடைய பார்வையில் இருக்கிற செயல்பாட்டில் இருக்கிற நாங்கள் இந்த துறை அமைச்சர் மூலமாக செயல்படுகிறதா அல்லது தனிப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக செயல்படுகிறதா என்பது கேள்விக்குறியாக அமைந்துள்ளது. ஆகினால் முதல்வர் அவர்கள், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் என்று அழைக்கப்படக்கூடிய முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட்டு ஜிசி சினாடினுடைய பேராயருக்கும் பிரதம பேராயருக்கும் மாநில வாரிய உறுப்பினர் பதவிகளும் துணைத் தலைவர் பதவிகளும் வழங்க வேண்டும் என்று 45வது கூட்டத்தில், கவுன்சில் கூட்டத்தில் நாங்கள் தீர்மானம் செய்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.